அம்பரமே தண்ணீரே சோரே அறஞ்செய்யும் எம்பெருமான் நந்த கோபாலா எழுந்திராய். கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதாய் அறிவுராய். அம்பரமூடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர்கோமானே உறங்காதெழுந்திராய். செம்பற் கழலடி செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கேல். ஆண்டாள் அருளி செய்த திருப்பாவையிலே 17வது பாசுரத்தை இன்றைய தினம் அனுபவிப்போம். 6வது பாசுரம் தொடக்கமாக 15வது பாசுரம் ஈராக 10 பெண் பிள்ளைகளை எழுப்பினாள் ஆண்டாள். 16வது பாசுரத்தினாலே துவாரபாலகர்களை எழுப்பினாள். இனிமே நந்தகோபாலனை எழுப்ப வேணும், அவனுடைய அனுமதியை பெற வேணும். அடுத்து யசோதை பிராட்டிய எழுப்பி அவளுடைய அனுமதியை பெற வேணும். கண்ணனுக்கு அண்ணனான பலராமன் அவனை எழுப்பி அவனுடைய அனுமதியை பெற வேணும். இவர்கள் மூவருடைய அனுமதியை பெற்றுக்கொண்டுதான் கண்ணனிடத்திலே செல்ல வேணும். அதனால் அவர்கள் மூவரையும் சேர்த்து இப்பாசுரத்தினாலே எழுப்புகிறாள் ஆண்டாள். அம்பரமே தண்ணீரே சோரே அறஞ்செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய். முதல்ல நந்தகோபாலனை எழுப்புகிறாள். அந்த நந்தகோபாலன் எப்படி இருக்கார் அப்படின்னா, அம்பரமே தண்ணீரே சோரே அறஞ்செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா. அம்பரம் அப்படின்னா வஸ்திரம். அம்பரமே தண்ணீரே ஜலம், சோரே அன்னம், இந்த மூன்று விஷயத்தையும் அறம் செய்யும், நிறைய கேட்டவர்களுக்கு வாரி வாரி கொடுப்பறாம், நிறைய தானம் தர்மம் செய்வராம். எதது? வஸ்திர தானம் பண்ணுவராம் நந்தகோபாலன். அடுத்து சோறு தானம் பண்ணுவராம் நந்தகோபாலன். அதுக்கு அடுத்தது ஜலம் நிறைய தானம் பண்ணுவராம். ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி 8 வருஷத்துக்கு முன்னாடி ஜலத்தை தானம் பண்ணுவரா, அது என்ன பெரிய விஷயமா அப்படின்னு தோணும். ஆனால் இப்போ எல்லாருக்கும் புரிஞ்சுடுத்து, சோறை காட்டிலும் ஜலம்ங்கிறது எவ்வளவு முக்கியங்கிறது. அதனால் நந்தகோபாலன் வஸ்திர தானம் பண்ணுகிறார், அன்னதானம் பண்ணுகிறார், ஜலதானம் பண்ணுகிறார். அம்பரமே தண்ணீரே சோரே அறஞ்செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய்.
இது எல்லாவற்றையும் நந்தகோபர் செய்யும் பொழுது நாம் பார்த்தோம்னா, அதாவது வஸ்திரதானம் செய்கிறார் அப்படின்னா இந்த நந்தகோபாலனுக்கு வஸ்திரதானம் பண்ணுறதுக்குத்தான் 24 மணி நேரமும் நேரம் இருக்கு. வேற எந்த செயலை செய்வதற்கும் அவருக்கு நேரமே இல்லை அப்படின்னு நாம் நினைக்கணுமா, நினைச்சிடுவோமா? அந்த அளவுக்கு வஸ்திரத்தை அவர் எப்போதும் தானம் கொடுத்து கொண்டே இருப்பாராம். அதே போல அன்னதானம் பண்ணும்போது இவருக்கு அன்னதானம் பண்றதை தவிர வேற எதுவுமே தெரியாதோ அப்படின்னு நாம நினைப்போமா? அந்த அளவுக்கு அன்னதானத்தை தொடர்ந்து செய்து கொண்டு இருப்பாராம். அதே போல ஜலதானம், தீர்த்த தானம், அதை செய்யறத நாம பார்த்தோம்னா இதை தவிர நந்தகோபாலன் வேற எதையுமே செய்ய மாட்டார் அப்படின்னு நாம நினைப்போமா? அந்த அளவுக்கு அவர் தானம் பண்ணுவாராம். அதனாலதான் அம்பரமே, தண்ணீரே, சோரே, அந்த ஏவகாரம் எதுக்காகன்னா, ஒன்றை தானம் பண்ணும் பொழுது பார்த்தோம்னா இதுதான் இவர் வேலை, இதை தவிர வேற எதுவுமே இவருக்கு தெரியாது அப்படின்னு நாமெல்லாம் நினைப்போமா? அந்த அளவுக்கு அவர் தானம் செய்வராம். இது எல்லாவற்றையும் நந்தகோபர் தானம் பண்ணினார்னு எங்க இருக்கு? எங்கேயாவது பாகவதத்துல நந்தகோபாலன் தானம் பண்ணினார், வஸ்திரதானம் பண்ணினார், ஜலதானம் பண்ணினார், அன்னதானம் பண்ணினார்னா இருக்கான்னா தேடி தேடி பார்த்தாலும் ஸ்பஷ்டமா இல்லை. சரி, மகாபாரதத்துல எங்கேயாவது கிடைக்குமான்னாலும் அநேகமா தேடின விடத்துல எங்கேயும் இல்லை. அப்படின்னா ஆண்டாள் நாச்சியார் தெரிவிக்கிறாளே அப்படின்னா ஒன்றும் இல்லை, இது எல்லாம் கண்ணன் செய்திருக்கிறான், கண்ணன் செய்திருக்கிறான். அம்பரமே வஸ்திரதானம், திரௌபதிக்கு ஆபத்திலே புடவை சுரந்தது. அப்ப திரௌபதிக்கு வஸ்திரதானத்தை கண்ணன் கொடுத்திருக்கிறான். அன்னதானம், திருவாய்ப்பாடியில் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் அன்னத்தை வாரி வாரி கொடுத்திருக்கிறான் கண்ணன். அதே போல ஜலம், திருவாய்ப்பாடியில் இருக்கக்கூடிய பசுமாடுகளுக்கு ஜலம் பருகுவதற்கு தெரியாதாம். அதனால எல்லா பசுமாடு எரும மாடு எல்லாவற்றையும் அழைத்து கொண்டு சென்று கன்றுகள் என்ன, பசுமாடுகள் என்ன, எருமைகள் என்ன எல்லாவற்றையும் யமுனா நதிக்கரையில வரிசையா நிறுத்தி தான் அவைகளுக்கெல்லாம் முன்னாக இருந்து கொண்டு அதே போல முட்டு போட்டு தன்னுடைய தலையை குனித்து ஜலத்தை யமுனையில இருந்து அப்படியே ஜலத்தை தன்னுடைய நாக்கால அப்படியே உட்கொண்டானாம், நக்கி நக்கி சாப்பிட்டானாம். இது எல்லாவற்றையும் பசுமாடு கன்றுகள்லாம் பார்த்தது. ஓ, நாமும் ஜலத்தை இப்படித்தான் சாப்பிடணும் போல இருக்கு அப்படின்னு அவைகள் தெரிந்து கொண்டு யமுனையில இருந்து ஜலத்தை பருகியதாம்.
அப்போ பசுமாடுகளுக்கு ஜலத்தை எப்படி சாப்பிடணும்னு சொல்லி கொடுத்தானே கண்ணன், அதனால ஜலதானம் கண்ணன் செய்திருக்கிறான். திருவாய்ப்பாடியில் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் அன்னத்தை கொடுத்தானே, அதனால கண்ணன் சோறு தானம் செய்திருக்கிறான். திரௌபதிக்கு வஸ்திரத்தை கொடுத்தானே, அதனால கண்ணன் வஸ்திரதானம் செய்திருக்கிறான். சரி, இதெல்லாம் கண்ணன் தானே செய்திருக்கிறான். அப்ப தகப்பனாரை எப்படி செய்திருக்கிறார்னு ஆண்டாள் தெரிவிக்கலாம் அப்படின்னா, கண்ணனுக்கு இவ்வளவு ஔதாரியம் அப்படிங்கிறது எப்படி வரும்? தகப்பனாருக்கு இருந்தா தானே பிள்ளைக்கு கொடுக்கணுங்கிற எண்ணம் ஏற்படும். சித்திரமும் கைப்பழக்கம், செந்தமிழும் நாப்பழக்கம், வைத்ததொரு சிந்தை நித்தம் மனப்பழக்கம், நட்பும் தயையும் கொடையும் குடிப்பழக்கம். சொல்றோமா இல்லையா? நட்பு, தயை, கொடை இந்த மூன்றும் வழி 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 வழியாக அவர்களுடைய குடியில இருந்து பிறக்கும். அப்போ தகப்பனாருக்கு இருந்தா தானே பிள்ளைக்கு வாரி வாரி கொடுக்கணுங்கிற எண்ணம் ஏற்படும். பிள்ளைக்கே இருக்குன்னா அப்ப தகப்பனாருக்கு இல்லையா? பிள்ளையே வஸ்திரதானம், பிள்ளையே அன்னதானம், ஜலதானம் செய்திருக்கிறான் அப்படின்னா தகப்பனார் செய்திருந்தா தானே பிள்ளைக்கு வரும். அதனால தகப்பனார் இடத்துல நந்தகோபாலன் இடத்துல இருக்கிறது என்று ஆண்டாள் தெரிவிக்கிறாள். நந்தகோபாலா எழுந்திராய். நந்தகோபாலன் அவர் பார்த்து எழுந்தார், அப்படியே அனுகிரகம் செய்தார். அதுக்கடுத்தது 4 அடி நடந்து உள்ள வரா. உள்ள வந்தா அங்க யசோதை படுத்து கொண்டிருக்கிறாள். இப்ப யசோதையை எழுப்புறா. கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதாய் அறிவுராய். கொம்பனார்க்கெல்லாம் கொம்பு அனார் அவர்களுக்கெல்லாம் வஞ்சி கொம்பு போன்ற இடையை உடைய பெண்களுக்கெல்லாம், அப்படிப்பட்ட ஸ்திரீகளுக்கெல்லாம் கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே, அவர்களுக்கெல்லாம் கொழுந்து போலே இருப்பவர்களே இருப்பவளே, கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே. திருவாய்ப்பாடியில் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் ஒரு குல விளக்க போல இருப்பவளாம் யசோதை. கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி, எம்பெருமான் நந்தகோபாலன், அந்த எம்பெருமானுடைய நந்தகோபாலனுடைய பத்தினி யசோதை, அவ எம்பெருமாட்டி. அதனால எம்பெருமாட்டி அசோதாய் அறிவுராய். சொல்லும்போது அசோதாய் அப்படின்னு சொல்லணும், எழுதும்போது யசோதாய் அப்படின்னு எழுதிக்கலாம். அதனால கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி அசோதாய் அறிவுராய். அறிவுராய், நீ உணர வேணும், நீ கண் விழித்தாலே போதும்.
நந்தகோபாலன் எழுந்தாத்தான் வேலை நடக்குமா. ஆனா யசோதை அவ கண்ணு முழிச்சாலே வேலை நடக்குமா. அதனால எம்பெருமாட்டி யசோதாய் அறிவுராய். இப்போ யசோதை விழித்தாள், அவளும் அனுமதி கொடுத்தாள். அடுத்து யார் இருக்கா? அதுக்கு அடுத்தது கண்ணன் இருக்கிறானா. கண்ணன் படுத்து கொண்டு இருக்கிறான். முதல்ல நந்தகோபாலன், அதுக்கப்புறம் யசோதை, அதுக்கப்புறம் கண்ணன். எதுக்காக இப்படி படுத்துக்கணும்? முதல்ல நந்தகோபாலன் படுத்துக்கிட்டோம், அதுக்கு அடுத்தது கண்ணனை விட்டுண்டு அதுக்கப்புறம் யசோதை படுத்துக்கலாமே அப்படின்னா அதை யசோதை செய்ய மாட்டா. ஒரு கையால பர்த்தாவை அணைத்து கொள்ள வேணும், ஒரு கையால தன்னுடைய பிள்ளையை அணைத்து கொள்ள வேணும். அதனால யசோதை நடுவுல படுத்துன்னு இருக்கா. சரி, யசோதை நடுவுல படுத்துன்னு இருக்கா, நந்தகோபாலன் ஒரு பக்கம், மற்றொரு பக்கம் கடைசியில கண்ணன் படுத்து கொண்டிருக்கிறார். இப்ப யசோதை நடுவுல படுத்துக்கணும், அவ்வளவுதானே. அப்போ முதல்ல கண்ணன் படுத்துக்கிட்டோம், அப்புறம் யசோதை படுத்துக்கிட்டோம், அதுக்கப்புறம் நந்தகோபாலன் படுத்துக்கலாமே, அப்படி இருக்கலாமே அப்படின்னா முதல்ல கண்ணன் படுத்துக்கலாம். கண்ணன் படுத்திருந்தா இந்த நந்தகோபாலனையும் யசோதையையும் தாண்டி வர்றதுக்கு முன்னாடி முதல்ல கண்ணன் படுத்திருந்தா பெண்கள் எல்லோரும் கண்ணனை களவாடி கொண்டு சென்று விடுவார்களாம். கண்ணனை தூக்கிண்டு போயிடுவாளாம். கண்ணனுக்கு ஒரு பிள்ளை பிறந்தான், அவனுக்கு பிரத்யும்னன்னு பெயர். அந்த பிரத்யும்னனுக்கு ஒரு பிள்ளை பிறந்தான், அவனுக்கு அனிருத்தன் அப்படின்னு பெயர். அந்த அனிருத்தன் ரொம்ப அழகா இருப்பான். அந்த அழகா இருக்கக்கூடிய அனிருத்தனை ஒருத்தி பாணாசுரனுடைய பெண்ணு உஷை அப்படின்னு பெயர். அவ பார்த்து ஆசைப்பட்டாள். அதனால அவளுக்கு ஒரு தோழி இருந்தா, அவளுக்கு சித்திரலேகா அப்படின்னு பெயர். அந்த சித்திரலேகா அனிருத்தனை யார் கண்ணிலேயும் படாமல் அவனை கட்டிலோட அப்படியே தூக்கிண்டு போய் தன்னுடைய தோழியான உஷைக்கும் இந்த அனிருத்தனுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சா. இது பாகவதத்திலையும் மகாபாரதத்திலையும் வரக்கூடிய சரித்திரம். எதுக்காக இதை சொன்னேன் அப்படின்னா, அந்த அனிருத்தனை காட்டிலும் 100 மடங்கு அழகுடைய கண்ணன், அந்த கண்ணனை தூக்கிண்டு போகாம இருப்பாளா? இவனை காட்டிலும் 100 மடங்கு 1000 மடங்கு குறைச்சலா இருக்கக்கூடிய அனிருத்தனையே தூக்கிண்டு போயிருக்கான்னா அதை காட்டிலும் பல மடங்கு அழகுடைய கண்ணனை தூக்கிண்டு போகாம இருப்பாளா? அதனால கண்ணனை தூக்கிண்டு போக விடக்கூடாது. அதனால கண்ணனை கடைசியில வச்சா.
அப்போ முதல்ல யார் படுத்துட்டு இருக்கணும்? நந்தகோபாலன். ஏன்? அவர் தான் காவலுக்கு இருக்கணும். சரி, கண்ணனை நடுவில் விடலாமா அப்படின்னா அது செய்ய முடியாது. ஏன்னா யசோதை ஒரு கையால நந்தகோபாலனையும் ஒரு கையால தன்னுடைய குழந்தையையும் அணைத்து கொண்டு கிடக்க வேணும். அப்படின்னா யசோதை நடுவில் படுத்துக்கணும். அதுக்கு அடுத்தது கண்ணன். இப்ப கண்ணனை எழுப்புறா. ஆனா கண்ணன் விழிக்கவில்லை. கண்ணன் இவர்களை பார்த்து உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு அனுகிரகம் செய்யவில்லை. யோசிக்கிறா, ஏன் கண்ணன் இன்னும் நம்மை அனுகிரகம் செய்யவில்லை? உம்பர் கோமானே உறங்காதெழுந்திராய், திருவிக்கிரம அவதாரம் பண்ணின சுவாமியே நீ எழுந்தருள வேணும் பிரார்த்திக்கிறா. ஆனா கண்ணன் எழுந்திருக்கவில்லை, கண்ணை விழிக்கவில்லை, அனுகிரகம் செய்யவில்லை. அப்புறம் யோசிக்கிறா, ஓ, நந்தகோபாலனையும் யசோதையையும் எழுப்பினா மட்டும் காணாது, இன்னும் ஒருத்தரை முன்னிட்டு கொண்டுதான் பகவானிடத்தில் செல்ல வேணும். அவர் யாரு அப்படின்னா ஆதிசேஷன். பகவானிடத்துல செல்லுகிறோம்னா ஆதிசேஷனை முன்னிட்டு கொண்டுதான் செல்ல வேணும். ராமனிடத்துல செல்லுகிறோம்னா இளைய பெருமாள் லக்ஷ்மணனை முன்னிட்டு கொண்டுதான் செல்ல வேணும். அதே போல கண்ணனிடத்துல செல்லணும்னா பலராமனை முன்னிட்டு கொண்டுதானே வர வேணும். அதனால கண்ணன் இவர்களை அனுகிரகம் பண்ணல. அதனால இப்ப பலராமனை எழுப்புகிறார்கள். செம்பொற்கழலடி செல்வா பலதேவா, செம்பொற்கழலடி செல்வா பலதேவா. மிகுந்த பலம் இருக்கிறபடியினாலேயும் அழகிய உருவத்தோட இருக்கிறபடியினாலேயும் அவனுக்கு பலராமன் அப்படின்னு பெயர். ஆதிசேஷன், அந்த ஆதிசேஷன் முதல் யுகத்துல அனந்தனாக அவதரித்தார். இரண்டாவது யுகத்துல ஆதிசேஷன் லக்ஷ்மணனாக அவதரித்தார். மூன்றாவது யுகமான துவாபர யுகத்துல ஆதிசேஷன் அவரே பலராமனாக அவதரித்திருக்கிறார். அனந்தம் பிரதமம் ரூபம் லக்ஷ்மணஸ்ய ததஹ பரம் பலபத்ரஸ்திருதீயஸ்து கலௌ ராமானுஜஸ்மிருதா. கலியுகத்துல அந்த ஆதிசேஷன் பகவத் ராமானுஜராக அவதரித்திருக்கிறார். இப்போ இந்த ஸ்லோகத்தை எதுக்காக சொல்ல வந்தேன்னா, அப்ப கண்ணனை நாம கண்ணனை அடையணும்னா பலராமனை முன்னிட்டு கொண்டுதானே செல்ல வேணும், ஆதிசேஷனை முன்னிட்டு கொண்டுதானே செல்ல வேணும். சென்றால் குடையாம், இருந்தால் சிங்காசனமாம், நின்றால் மரபடியாம், நீழ்கடலுள் என்றும் புனையாம், மணிவிளக்காம், பூம்பட்டாம், புல்குமனையாம், திருமார்க்கு அரவு.
நாம சொல்லுகிறோமே, நிவாச சையாசன பாத்துகாம்சுக உபதான வருஷாதப வாரணாதிபிகி ஷரீரபேதைஸ்தவசேஷதாம் கதைஹி யதோச்சிதம் சேஷ இதீரிதே ஜனைஹி. ஆளவந்தார் தெரிவிக்கிறார், பகவானுக்கு படுக்கையாக இருப்பது ஆதிசேஷன், அவனுக்கு குடையாக இருப்பது ஆதிசேஷன், அவனுக்கு வஸ்திரமாக இருப்பது ஆதிசேஷன், அவனுக்கு தலையணையாக இருப்பது ஆதிசேஷன். அப்போ ஆதிசேஷன் அவர் ஒருத்தர் தான், ஆனால் பல உருவத்தை எடுத்துக்கொண்டு தொண்டு புரிகிறார். அதனால அவரை முன்னிட்டு கொண்டுதானே வர வேணும். அதனால செம்பொற்கழலடி செல்வா பலதேவா. பலராமனுடைய திருவடி எப்படி இருக்குன்னா செம்பொற்கழலடி, செம் பஞ்சு குழம்பு போலே இருக்கக்கூடிய திருவடி. பலராமனுடைய காலை ஆண்டாள் கொண்டாடுகிறாள். சிவந்திருக்கக்கூடிய அழகிய பஞ்சு போன்ற மென்மையான கால் திருவடி அப்படின்னு கொண்டாடுகிறாள் ஆண்டாள். கண்ணனுடைய பத்னி தானே ஆண்டாள். அப்ப கண்ணனுடைய திருவடியைத்தானே கொண்டாடணும். ஏன் பலராமனுடைய திருவடியை கொண்டாடுகிறாள் அப்படின்னா ஒன்றும் இல்லை, அந்த பலராமன் காலடி வைத்தாரோ சாட்சாத் கண்ணனே நமக்கு கிடைத்திருக்கிறான். அப்படின்னா பலராமனுடைய காலத்தானே கொண்டாட வேணும். ஆழ்வார்களுக்குள்ளே பொய்கை ஆழ்வார் அவதாரம் செய்தாரோ நமக்கு அத்தனை ஆழ்வார்களும் கிடைத்தார்கள். ஆச்சாரியர்களுக்குள்ள நாதமுனிகள் இந்த பூவுலகத்துல காலடி வைத்தாரோ நமக்கு இத்தனை ஆச்சாரியர்கள் கிடைத்திருக்கிறார்கள். அதே போல கண்ணன் கிடைப்பதற்கு காரணமே பலராமன் இந்த பூவுலகத்துல காலை வச்ச வேலைதானே. அதனால பலராமனுடைய காலை கொண்டாடுகிறாள். செம்பொற்கழலடி செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கேல். உம்பி அப்படின்னா உன் தம்பியான கண்ணன். உம்பி அப்படின்னா உன் தம்பி, அப்படின்னா உன் தம்பியான கண்ணனும் நீயும் பலராமனான நீயும் உறங்கேல் ஓர் எம்பாவாய். இந்த பாசுரத்தை பிரிக்கும் போது ஏலோ ரெம்பாவாய்னு பிரிக்கக்கூடாது. உறங்கேல் அப்படின்னு அங்க சேர்த்துடணும். அந்த ஏல்ங்கிறத உறங்கு அப்படிங்கிறதோட சேர்த்துடணும். அதனால உறங்கேல், உறங்கேல் ஓர் எம்பாவாய். இந்த ஏல்ங்கிறத இங்க சேர்த்துட்டோம்னா உறங்கு, உம்பியும் நீயும் உறங்கு ஏலோர் எம்பாவாயின்னு ஆயிடும். அதனால அது கிடையாது. உம்பியும் நீயும் உறங்கேல், நீங்க ரெண்டு பேரும் உறங்குவதுங்கிறது கூடாது, எழுந்து எங்களுக்கு அனுகிரகம் செய்ய வேணும். பலராமனை பார்த்து ஆண்டாள் கேட்கிறார், படுக்கையில படுத்தவா தூங்கி பார்த்துருக்கோம், ஆனா படுக்கையே தூங்கி இப்பத்தான் பார்க்கிறோம். பகவானுக்கு படுக்கையாக இருப்பது ஆதிசேஷன் தானே. அதனால ஆதிசேஷன் மேல படுத்துட்டு இருக்கிற பகவான் தூங்கி பார்த்துருக்கோம், ஆனா படுக்கையே தூங்கி கொண்டு இருப்பதை இப்பொழுதுதான் பார்க்கிறோம். அதனால நீ அப்படி உறங்குவதுங்கிறது கூடாது, எழுந்திரு, கண்ணனை எங்களுக்கு கொடுப்பதற்கு நீ அனுமதி கொடு, அனுகிரகம் செய்வாய் அப்படின்னு பிரார்த்திக்கிறார்கள். பலராமனும் அனுமதி செய்ய இப்ப எல்லோருமாக சேர்ந்து நப்பின்னையினுடைய திருமாளிகையை அடைந்தார்கள். அந்த 18வது பாசுரத்தினுடைய அர்த்தம் என்ன என்பதை நாளைய தினம் நாமும் அனுபவிப்போம். எல்லோரும் கேட்க வேணுமாய் பிரார்த்தித்து கொண்டு இத்தோடு அமைகிறேன். க்ஷமிக்க பிரார்த்திக்கிறேன். ஆண்டாள் திருவடிகளே சரணம். தானே படையெடுத்து வர வேண்டியதுதானே, ஏன் வரல? கும்பருடைய பெண்ணு அவதான் நப்பின்னைன்னு பெயர். பெரிய நம்பிகள் அவர் பார்த்து கவலைப்பட வேண்டாம், உந்து மதகளிற்றன் பாசுர அனுசந்தானமாயிருக்கும் அப்படின்னு சொன்னாராம்.